எந்த ஒரு விசாரணையும் பண்ணாம எந்த ஒரு வார்த்தை கூட கேட்காம அவங்க யா பவுன்சருக்கு யாரு யாருன்னு எதுவுமே தெரியாது, சரிங்களா? அவங்களுக்கு தெரியாது. முக்கிய நிர்வாகிகளை உள்ள இருக்காங்க. ஒரு பத்து நிமிடம் காலதாமதம் ஆனனால வர லேட் ஆகாத காரணத்தினால மறிச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, சார் உங்க காரை கொடுங்க, உள்ள போய் கேட்டு வரேன்னு. உள்ள போயிட்டு புஸ்ஸி ஆனந்த் சார் கிட்ட கேட்டு வந்து எங்களுடைய பொதுச் செயலாளரை கூட்டு போய் tvk உடைய தலைவர் அவருடைய அறைக்கு பக்கத்துல தங்க உட்கார வச்சு அதுக்கப்புறம் உள்ள கூட்டு போயிருக்காங்க. ஆனா இவங்க எதுவுமே தெரியாம இதை இதை எப்படி நாங்க கொண்டு போறதுன்னே தெரியல. இது மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பேரை அவமதிக்கிறதுக்காக பண்றாங்களா, இல்ல tvk உடைய பேரை அனு அவமதிக்கிறதுக்காக இஃப்தாருடைய நிகழ்ச்சியை கொண்டு வந்து இதை சரியான முறைப்படி அவங்க பண்ணலன்ற ஒரு குற்றச்சாட்டை வேணும்னு பயன்படுத்துறதுக்காக செய்யறாங்களான்னு தெரியல.
இது பண்றது யாரு?
பண்றது இங்க அந்த நியூஸ் செவன்ற ஒரு மீடியா அவங்களுடைய இதுல போட்டிருக்காங்க. இதை கேட்டதுக்கு உன்னால முடிஞ்சா கேஸ போட்டுக்கோ, உன்னால முடிஞ்சா கேஸ போட்டுக்கோன்ற போட்டதுக்கான விஷயத்தை அடிக்கிற மாதிரி பேசுறாங்க.
கண்ணு எதிர்க்கே நாங்கள் பார்க்குறோம். அவ்வளோ பவுன்சர்ஸ், அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு இருந்து கூட அவ்வளோ கேட்டை தள்ளி விட்டுட்டோ இல்லை கேட்டு மேலே ஏறிட்டோ மேலே உள்ளே வராங்க சார். பாஸ் இல்லை அப்படின்ற டைமில் கூட அவங்கள தள்ளி முள்ள ஏற்பட்டு அவ்வளோ தள்ளி விட்டு உள்ளே வராங்க சார்.
சரி, வர்றவங்க எல்லாரும் உங்க நிகழ்ச்சிக்காக வராங்களா இல்ல விஜய் வந்திருக்கா?
விஜய் ரசிகருக்காக மட்டும் தான் சார் வராங்க, நிகழ்ச்சிக்காக வரல சார்.
விஜய் ரசிகர்கள். ஆ,
நிகழ்ச்சிக்காக வந்தவங்க, ஏற்பட்டு வந்தவங்க எல்லாரும் பெண்கள் இருக்கட்டும் ஆண்கள் இருக்கட்டும் சுற்றி வெளியே தான் சார் நிற்கிறாங்க இன்னைக்கு.
இப்ப விஜய் ரசிகர்கள் வந்து அத்துமீறி ஏறி இறங்கி வராங்கன்றீங்களா?
எஸ், எல்லாரும் உள்ளே தான் சார் இருக்காங்க. அப்படி வந்தவங்க எஸ், இஃப்தியாரி நிகழ்ச்சிக்குன்னு வந்தவங்க எல்லாரும் வந்து சுற்றி, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எல்லாரும் வெளியே தான் சார் நிற்கிறாங்க.
எல்லாரும் உள்ளதாக இருக்காங்க. இல்ல ஒரு குறிப்பிட்ட அளவு தான்.
மாமனிதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்வுரிமை வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்துக்கும் சகோதரத்துவத்தையும் ஃபாலோ பண்ணி இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னுடைய இந்த அன்பான அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துகிட்டதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
ஏய் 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 இருங்கய்யா, இருயா, ஏன் தள்ளுற?
என் பேர் முகமது ஷாஹி, சட்டக்கல்லூரி மாணவன், லாயர், பிளாக் லா அசோசியேஷன். நான் வந்து ஐசோஸ் ராயப்பேட்டை சார்ந்தவன் தான். இங்கே வந்து நான் வந்தது வந்து நாலே முக்கால் அஞ்சு மணிக்கிட்ட வந்தேன். எப்படி பார்த்தீங்களாலும் எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் பாசஸ் என்கிட்ட இருக்குது, அலாட் பண்ணியிருக்காங்க எனக்காக. அலாட் பண்ணிட்டு கூட நாங்கள் வந்து கூட உள்ளே போகாமல் தவிக்கிறோம். அந்த இடத்துல வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ வந்து கொடுத்த இன்விடேஷனுக்கு கரெக்டாக அலாட் பண்ணியிருக்கணும் சீட்ஸ். அதை அலாட் பண்ணி கூட எங்களுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னா அது பொலிட்டிஷியனை சார்ந்தவங்களோ இல்லை வந்து அவரோட ரசிகர்கள் சார்ந்தவங்களோ நிறைய பேர் உள்ளே பூந்தனாலே எங்களுக்கு ரொம்ப தவிப்பாக இருக்குது சார். காலைல நாலரை மணிலேருந்து சாயங்காலம் ஆறரை மணிக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறது, பதினாலு மணி நேரம் நோன்பு இருந்துட்டு நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அந்த நேரத்துக்காக. ஆனால் இந்த நாள் வந்து நாங்கள் ரொம்ப சிரமமாக தவிக்கிறோம் சார்.
இல்லை சார், அவர் உங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு, அவருக்கு இதெல்லாம் தெரியாது. இது வந்து எல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம உங்களுக்கு வேண்டியவங்க தான் இருப்பாங்க அப்படின்றப்போ இதை ஒரு குறையா நம்ம சொல்லக்கூடாதுல்ல.
ஓகே, குறையா சொல்லக்கூடாது சார். அதுக்கேற்ற கரெக்டாக வந்து ஏற்பாடுகள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கணும்ல. இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இஃப்தியாரி ஃபங்க்ஷன் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க அப்படின்னா அது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி நடத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா உள்ள அலோட் பண்ணியிருக்க கூடாது. அந்த இடத்துல இஸ்லாமியர்களை விட அதிகமாக பார்த்தீங்கன்னா ரசிகர்களோ இல்லை பொலிட்டிஷியன்ஸோ tvk சார்ந்த பொலிட்டிஷியன்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க சார்.
இல்லை சார், எல்லாரும் வரணுன்றது தானே உங்களோட பிரியமும் கூட.
எல்லாமும் வரணும் அப்படின்னு ஓகே சார். இந்த நேரத்தில் நாங்கள் நோன்பு இருந்துட்டு நோன்பு திறக்க வரோம் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் அது நோன்பு திறக்கிறதுக்கு எங்களுக்கு ஏற்பாடு இல்லைன்னா ரொம்ப சிரமமாக தவிக்கிறோம் சார். அந்த தண்ணிக்காக தான் நாங்கள் எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ அந்த இடத்துல எங்களுக்கு வெளியே கூட போக விடாமல் கஷ்டமாக இருக்குது. அது கேட் லாக் பண்ணி வச்சுட்டு வெளியே கூட போகாமல் உள்ளே மாட்டின்னு நிற்கிறோம். நாங்கள் நாலே முக்கால் மணிக்கு வந்தோம் சார்.
எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்கே?
நாங்கள்
இதுதான் உங்களோட இப்போ மெயின் குற்றச்சாட்டாக இருக்குது.
நாலே முக்காவுக்கு வந்து ஆறே முக்கால் ஆக போகுது. நோன்பு திறக்கிற டைம் முடிஞ்சு கூட பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. எங்களுக்கு வெளியே கூட போக முடியாமல் நாங்கள் உள்ளே தவிக்கிறோம் சார்.
இல்லை, இந்த தவிப்பு வந்து நிறைய பேருக்கு இருக்கு.
ஓகே okay
என்ன, விஜய் வந்து ஒரு பெரிய மாஸ் நடிகர், அவர் வர்றாருனாலே வெளி கிரௌண்டும் அதிகமாக உள்ள வரும்.
yes correct sir.
அப்படின்றப்போ நீங்கள் தானே இதுக்காக முன்னேற்பாடு பெரிய மா ஹாலாக ஏற்பாடு பண்ணியிருக்கணும்.
Yes sir.
ஏன் பண்ணலை?
அது ஏன் பண்ணலன்றதை அவங்க ஓப்பன் ஸ்பேஸாக வச்சிருக்கலாம் சார் ஒன்று. அப்படி இல்லையா இந்த சிட்டியை விட்டு அலாட் பண்ணி வெளியே எங்கேயாச்சும் அலாட் பண்ணி அதுக்கு ஏற்ற ஏற்பாடுகள் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை ஓப்பன் பிளேஸாக வச்சுட்டு இந்த இன்விடேஷன் அலாட் பண்ணாமல் ஓப்பனாகவே வச்சுட்டு இருக்கலாம் சார்.
ஓப்பனாக வச்சா வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய விவிஐபிக்கு பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடியுமா?
இது அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க சார். ஓப்பனாக வைக்காமையே அந்த பாதுகாப்பிங்க தர முடியல. பாஸ் இருக்கிறவங்க வெளியே நிற்கிறோம், பாஸ் இல்லாதவங்க உள்ளே உட்காந்துருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன சார் சொல்றது?
சரி, நீங்கள் சொல்கிற என்னன்னு பாதுகாப்பு தர முடியல அப்படின்னா அப்போ உள்ளே வந்திருக்க விஜய்க்கு பாதுகாப்பு இல்லைன்றீங்களா?
பா பாதுகாப்பு இருக்கு இல்லைன்றது அப்புறமான விஷயம் சார்.
ம்.
இப்போ பாஸ் கொடுத்தவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, உள்ள அவங்களே உள்ளே போக விடல. பாஸ் இல்லாதவங்க உள்ளே போய் உட்காந்துருக்காங்க,
அப்போ உங்க ஆள் உள்ள செக் பண்ணி தானே விட்றாங்க?
உள்ள செக் பண்ணி விடுறாங்க சார். இப்போ அந்த இடத்துல தள்ளு முள்ளு நடக்குது, த கண்ணாடி ஒடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல போலீஸாக இருக்கட்டும், யாராலும் பவுன்சர்ஸாக இருக்கட்டும், யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல சார்.
இல்லை, கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மூணு மணிக்கே அலர்ட் பண்ணி அவ்வளோ காவல்துறை அவ்வளோ பவுன்சர்ஸ்.
மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க சார். அது அந்த விஷயத்துல இவங்களை தப்பு சொல்ல முடியாது.
ஆ
மூணு மணிலேருந்து அலாட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஆறரை மணிக்கு தான் இஃப்தியார் ஃபங்க்ஷன் திறப்பு நிகழ்ச்சி. மூணு மணிலேருந்து ஓப்பன் பண்ணிட்டு கூட மணி ஆறு ஆயிட்டு கூட அவ்வளோ கூட்டம் தவிக்குது சார். இங்கே
இல்லை சார், நீங்கள் மூணு மணிக்கு செக் பண்ணி உள்ளே அமிச்சிங்களா, இல்லை திபு திபுன்னு ரோட்டில் போகிறவங்களாம் உள்ளே வந்துட்டாங்கன்றீங்களா?
மேக்சிமம் அந்த மாதிரி தான் சார் நடந்திருக்கு. செக் பண்ணி அனுப்புனாலும் வந்து அந்த கூட்டத்தில் நெ நெரிசல் ஏற்பட்டனால தள்ளுமுள்ளு ஏற்பட்டு உள்ள நிறைய பேர் ஏறிட்டாங்க. அது ஸ்டார்டிங்கில் கட்டுப்பாடு இல்லாமல் போயிடுச்சு சார்.
இப்போ ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறோன்னா ஏற்பாட்டாளர்கள் தான் வந்து கவனமாக இருக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த வழிமுறைகள் பண்ணணும், புரியுதுங்களா?
கண்டிப்பாக சார். எஸ் சார், கண்டிப்பாக
இந்த இடத்துல வந்து மீடியாக்காரங்களுக்கே உள்ளே விடாத அளவுக்கு லாக் பண்ணி தான் வச்சுருந்தாங்க.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கப்போ எப்படி பொதுமக்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
பொதுமக்கள் வராங்க அப்படின்னா எங்கள் கண்ணு எதிர்க்கே நாங்கள் பார்க்குறோம். அவ்வளோ பவுன்சர்ஸ், அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு இருந்து கூட அவ்வளோ கேட்டை தள்ளி விட்டுட்டோ இல்லை கேட்டு மேலே ஏறிட்டோ மேலே உள்ளே வராங்க சார். பாஸ் இல்லை அப்படின்ற டைமில் கூட அவங்கள தள்ளி முள்ளு ஏற்பட்டு அவ்வளோ தள்ளி விட்டு உள்ளே வராங்க சார்.
இப்போ இந்த நிக
சரி, வர்றவங்க எல்லாரும் உங்கள் நிகழ்ச்சிக்காக வர்றாங்களா இல்லை விஜய் வந்திருக்கா?
விஜய் ரசிகருக்காக மட்டும்தான் சார் வராங்க, நிகழ்ச்சிக்காக வரல சார்.
விஜய் ரசிகர்கள். ஆ,
நிகழ்ச்சிக்காக வந்தவங்க, ஏற்பட்டு வந்தவங்க எல்லாரும் பெண்கள் இருக்கட்டும் ஆண்கள் இருக்கட்டும் சுற்றி வெளியே தான் சார் நிற்கிறாங்க இன்னைக்கு.
இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து அத்துமீறி ஏறி இறங்கி வராங்கன்றீங்களா?
எஸ், எல்லாரும் உள்ளே தான் சார் இருக்காங்க. அப்படி வந்தவங்க.
எல்லாரும் உள்ளதாக இருக்காங்க.
எஸ், இஃப்தியாரி நிகழ்ச்சிக்குன்னு வந்தவங்க எல்லாரும் வந்து சுற்றி, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எல்லாரும் வெளியே தான் சார் நிற்கிறாங்க.
இல்லை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான். இல்லை அவ்வளோ பேர் வரலையே, பத்திரிக்கை இருந்தவங்க தானே வந்தாங்க, பத்திரிக்கை இல்லாதவங்க வரலையே.
பத்திரிகை இருந்தவங்கன்றீங்க, என்கிட்டே டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் பத்திரிகை இருக்குது, நானே வெளியே நிற்கிறேன் சார். என் கூட இருந்த சார்ந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் என் கூட தான் வெளியே தான் நிற்கிறாங்க.
இல்லை அப்படின்னா நீங்கள் அஞ்சே முக்காலுக்கு வந்தீங்க, நாலே முக்காலுக்கு வந்தீங்க, உள்ளே போயிருக்கலாமே.
நாலே முக்காக்கே அலோட் பண்ணல சார், வெளியே அங்கேயே அலோட் பண்ணல. கா பாஸ் இருந்து கூட வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு தான் நாங்கள் வெயிட் பண்ண வச்சாங்க ஃபர்ஸ்ட்டு.
மூணு மணிக்கே விட்டுட்டாங்க நீங்களே.
அவ்வளோ கூட் மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் நாங்கள் ஆறரை மணிக்காக நாங்கள் நாலே முக்காக்கு வந்தோம். ரெண்டு ஹவர் பிஃபோராக நாங்கள் வந்திருக்கோம். அப்போ கூட எங்களால் உள்ளே வர முடியல.
தம்பி, இது வந்து நீங்களும் இஸ்லாமியர் தானே, இது உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் அப்படின்றப்போ உங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள் அத்துமீறி நுழைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது.
ஆமாம் சார். ஆமாம்.
நம்ம தான் கூப்பிட்ருக்கோம், ஒரு விஐபி வந்து நம்ம தான் கூப்பிட்ருக்கோம்.
ஓகே
அப்படின்றப்போ நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் இடையூறு இல்லாமலோ எதுவும் அசம்பாவிதம் இல்லாமலோ இல்லை மனம் கோணாமலோ நம்ம தான் அனுப்பி வைக்கணும்.
ஓகே.
என்ன, அதனால் வந்து நம்ம புகாராக தெரிவிக்கக்கூடாது.
இது புகாராக தெரிவிக்கல சார், இது வந்து எங்களுக்கு கஷ்டம்.
ஆ ஆ
ஓகேவா? இது நாங்கள் வந்து ஒரு நோம்பாக வச்சுட்டு நாங்கள் இவ்வளோ நேரம் இவ்வளோ மணி நேரம் இருந்துட்டு அதை திறக்கிறதுக்கு ஒரு தண்ணிக்கு கூட ஏற்பாடு இல்லாமல் நாங்கள் நிற்கிறோம் சார்.
இது யாரோட குறை?
யாரோட குறைனா ஏற்பாடு சரியாக ஏற்பாடு பண்ணல சார், அவ்வளோதான் சார்.
ஏற்பாடு பண்ணலை, உங்கள் தலைமை தானே ஏற்பாடு பண்ணுச்சு.
ஏற்பாடு சரியாக பண்ணல சார். எங்கள் தலைமை ஏன் சார் பண்ண போது? நாங்கள் வந்து ஒரு கூப்பிட்ட ஒரு பொதுமக்களாக தான் வந்திருக்கோம் இதுக்கு. நான் பொலிட்டிஷியனோ சார்ந்தவனோ இல்லை, நான் ரசிகரும் இல்லை.
ஓ
நான் கூப்
சரி, இப்போ இதுக்கு என்ன சொல்ல வரீங்க? இனிமே இனிமே இந்த மாதிரி கூப்பிட்டா
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது சார் இனிமேல்.
ஆ அதாவது
இப்படி வராங்க அப்படின்னா வெளியே ஆச்சு அலாட் பண்ணுற இடம் நிற்கிறவங்களுக்கு தண்ணி ஏற்பாடாச்சும் பண்ணணும் சார் ஃபர்ஸ்ட்டு. தண்ணி கூட இல்லாமல் தவிக்கிறோம் சார் இந்த இடத்துல.
ஓகே,
நான் thank you sir.
thank you.
இதுக்காக வந்து கேட்டதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிங்கன்னு கேட்டதுக்கு அவங்க அது இதுன்னு அவங்க சண்டை பிடிக்கிற மாதிரி வ- பேசுறாங்க. அது யாருன்னு தெரியல.
அதாவது என்ன என்ன
அவங்க வந்து ஒரு ஆள் வந்து நீங்க கேஸ் கொடுங்க, எங்கனாலும் போய் பாத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
என்ன வேணா பாத்துக்கோ,
கேஸ் கொடுங்க, என்ன வேணா பாத்துக்கோ, நான் அப்படிதான் போடுவேன்றாங்க. அதாவது என்ன விஷயம்னா, ஒரு இடத்துல மறு வறு மறிச்சாங்கன்னா நீங்க உங்களுடைய மீடியாவுடைய த- என்ன விஷயம், ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்யறதுக்காக தான் மீடியா. நீங்க நின்று என்னன்னு விசாரிக்கணும்ல. எந்த ஒரு விசாரணையும் பண்ணாம ஏதோ ஒரு வார்த்தை கூட கேட்காம அவங்க யா பவுன்சருக்கு யாரு யாருன்னு எதுவுமே தெரியாது, சரிங்களா? அவங்களுக்கு தெரியாது. முக்கிய நிர்வாகிகளை உள்ள இருக்காங்க. ஒரு பத்து நிமிடம் காலதாமதம் ஆனனால வர லேட்டாத காரணத்தினால மறிச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, சார் உங்க காரை கொடுங்க, உள்ள போய் கூ- கேட்டு வரேன்னு. உள்ள போயிட்டு புஸ்ஸி ஆனந்த் சார் கிட்ட கேட்டு வந்து எங்களுடைய பொதுச் செயலாளரை கூட்டு போய் tvk உடைய தலைவர் அவருடைய அறைக்கு பக்கத்துல தங்க உட்கார வச்சு அதுக்கப்புறம் உள்ள கூட்டு போயிருக்காங்க.
ஆனா இவங்க எதுவுமே தெரியாம இது இதை எப்படி நாங்க கொண்டு போறதுன்னே தெரியல. இது மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பேரை அவமதிக்கிறதுக்காக பண்றாங்களா, இல்ல tvk உடைய பேரை அனு அவமதிக்கிறதுக்காக இஃப்தாருடைய நிகழ்ச்சியை கொண்டு வந்து இதை சரியான முறைப்படி அவங்க பண்ணலன்ற ஒரு குற்றச்சாட்டை வேணும்னு பயன்படுத்துறதுக்காக செய்யறாங்களான்னு தெரியல.
இது பண்றது யாரு?
பண்றது இங்க அந்த நியூஸ் செவன்ற ஒரு மீடியா அவங்களுடைய இதுல போட்டிருக்காங்க. இதை கேட்டதுக்கு உன்னால முடிஞ்சா கேஸ போட்டுக்கோ, உன்னால முடிஞ்சா கேஸ போட்டுக்கோன்ற போட்டதுக்கான விஷயத்தை அடிக்கிற மாதிரி பேசுறாங்க.
இப்போ
நோன்பு வச்ச நேரத்துல நாங்க நோன்பை கூட திறக்க முடியாம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு மரியாதை கொடுக்காம, ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்காத, ஒரு ஜனநாயக அடிப்படையில பேசுறது கூட தகுதி இல்லாம எதுவும் பேசாம அவமதிக்கிறாங்க, சண்டை போடுற மாதிரி பேசுறாங்க.
எத்தனை பேர் வந்து அப்படி பேசுறாங்க?
ஒரு நாலஞ்சு பேர் பேசுறாங்க, மிச்சம் ஒரு அஞ்சாறு பேர் நல்லா பேசுனாங்க, இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இப்போ கூட இங்க பேட்டி எடுத்திருக்கிறத அந்த நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் வந்து பாத்துட்டு இருக்காரு.
இப்ப என்ன என்ன இப்ப என்ன பேட்டி எடுத்தீங்க? உங்களை பேட்டி எடுக்காம போயிட்டாங்களா?
அதாவது என்ன ஒரு என்ன எங்களுடைய தகவல்னா,
பேசுவாரு.
ஆ
மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எஸ் என் ஹாரூன் ரஷீத் அவர்கள் விஜய் சாரோட உள்ள அவருடைய ப்ரோக்ராம்ல கலந்துகிட்டு இருக்காங்க, சரிங்களா?
ஆ
இதை மீடியா வந்து என்னன்னா புறக்கணிக்க வச்சுட்டாங்க, அவரை தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்ற ஒரு பொய்யான குற்றச்சா பொய்யான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து காட்டுறாங்க.
இல்ல, உங்க மேல பொய்யான புறப்பு பொய் பரப்பு பரப்பணும்னு அவங்களுக்கு என்ன அவ்வளவு ஆசை?
அதுதான் எங்களுக்கு தெரியல, எங்க மீது பொய்யான பரப்புரையை கொண்டு வந்து காட்டுறாங்களா, இல்ல tvk உடைய இஃப்தாருடைய நிகழ்ச்சியில இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, இவங்களை அவமதிக்கிறாங்கன்ற, இஸ்லாமியர்களை அவமதிக்கிறாங்கன்ற மாதிரி கொண்டு வந்து காட்டுறாங்களான்னு தெரியல. அது மீடியாவுக்கு நம்ம அறிஞ்சாதான் தெரியும்.
இல்ல, மீடியா வந்து அத்துமீறி பொய்யான பரப்பு பரப்ப மாட்டாங்க. எதனால அப்படி பண்றாங்க? நீங்க என்ன பண்ணீங்க அவங்கள?
அவங்கள எதுவுமே பண்ணலையேங்க. நாங்க பாட்டு நின்றுட்டு இருக்கோங்க. நின்றுட்டு கேட்டாங்க, உள்ள போறோம். நாங்க என்ன பண்ண போறோம்? நாங்க முன்னாடி ஏதாவது பேசணுமா, இல்ல ஏதாவது சண்டை போட்டோமா?
ஆ
நாங்க நின்றா எங்களுக்கே தெரியாது. இது வந்தவொடனே தான் நாங்க பார்த்தோம்.
தகாத வார்த்தையை யூஸ் பண்ணி பேசுறாரு. நீங்க கேஸ் கொடுங்க, நீ என்ன பார்த்தி, நீ நான் உன்னை என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு அவரு. இந்த பாருங்க, இவர் தான் கிரீன் கலர் ஷர்ட் போட்டிருக்காரு, அவர் தான்.
இப்போ நீங்க அங்க பண்றது பூரா மீடியாக்காரங்க வேணும்னு பண்றாங்கன்றீங்களா?
அப்படிதான் தெரியுது நியூஸ். இப்ப ஒரு விஷயத்த நீங்க ஒரு விஷயம் உங்களை தடுத்து நிறுத்துறாங்க தலைவரே, உங்கள்கிட்ட வந்து கேட்கணுமா கேட்க கூடாது? அவங்களை ஏன் தடுத்து நிறுத்தினாங்களா கேட்டாதானே அதை கூட பதில் தெரியும். சும்மா நில்லுங்கன்னு சொல்லி கை காட்டி நிக்க வைக்கிறாங்க.
மைக் மைக்.
சும்மா நில்லுங்கன்னு சொல்லி கை காட்டி நிக்க வைக்கிறாங்க. இதை அவங்க வந்து தடுத்து நிறுத்துறதா போடுறாங்க. அது ஏன் எங்களுக்கு தெரியல.
இல்ல தொடர்ந்து இதே மாதிரி நடக்குதுன்றீங்களா?
இல்ல இதுதான் முதல் தடவை, இதுதான் முதல் தடவை தொடர்ந்து நடந்ததா இல்லை. இங்க இந்த ப்ரோக்ராம் வரும்போது இந்த மாதிரி நடந்திருக்கு. இவ்வளவு நாங்க சூற சொல்லியும் எடுக்கிறேன்னு சொன்னாங்க, ஆனா இன்ன வரைக்கும் எடுக்கல. அது அரை மணி நேரம் இருக்காங்க, போட்டு எடுக்காங்க. எங்களுடைய நிர்வாகிங்க ஃபோன் போட்டு இப்படி நடந்துச்சான்னு எங்களை கேட்கும் போது எங்க அது எப்படி இருக்கும் சொல்லுங்க. நடக்காத ஒரு விஷயத்த நடந்ததா சொன்னா அப்ப இந்த நல்லூரை வந்து பிரிச்சு விடுற மாதிரி தானே கொண்டு போறாங்க. அப்ப எங்க எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் இதை தவறாக தானே யோசிப்பாங்க.
ஆனா உங்க தலைவர் உள்ளதா இருக்காரு.
உங்க தலைவர் இப்போ அவங்க விஜய் சார் கூட தான் உள்ளதா இருக்காங்க.
இப்ப யார் தளபதி வந்தது லேட்டா இல்ல உங்க தலைவர் வந்தது லேட்டா?
எங்களுடைய தலைவர் வந்தது ஒரு பத்து நிமிஷம் காலதாமதம் ஆச்சு. சுத்திட்டு வரவங்க இங்க விடல அங்க விடலன்னு அவங்க வந்த நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உள்ள கூட்டு போயிட்டாங்க. பொதுச் செயலாளர் அவரை உள்ள கூட்டு போயிட்டாங்க. எஸ் எஸ் ஹாரூன் ரஷீதை கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போய் அவர் பக்கத்து அறையிலே உட்கார வச்சு அதுக்கப்புறம் விஜய் சார் வரும்போது கூட்டு வந்துட்டாங்க. அங்க இருக்காங்க. உள்ள இருக்கும்போதே இதை நாங்க புறக்கணிச்சதாக வந்து நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க.
சரி.